மச்சானுக்கு அச்சாரந்தா உண்டாயிவ கண்ணாலதான்
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
எக்கோ அரை மணி நேரமாக குத்த வச்சு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பலூனை உடைக்கிறதுக்கு சப்பு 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 சப்புன்னு விளக்கு மாத்த போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க. ஏக்கா ஒரு ரெண்டு பலூனை உடைக்க தெரியல என்ன நீ எல்லாம்?
அடிய முடியல. கண்ணை கட்ட சொன்னா மூக்கை வாயை மச்சாத்து கட்ட சொல்லுது உங்களுக்கு. அடி மூச்சு விட முடியல முட்டி எல்லாத்தையும் முட்டி. எக்கோ ஊருக்குள்ள வந்த புளிய நம்ம ஊர் காரியதான் முறத்தாலேயே சுலகாலேயே அடிச்சு வரட்டினாங்களாம். உனக்கு ஒரு பலூனை விளக்கு மாத்திர அடிக்க தெரியாத சப்பு சப்புனே சோம்மா போட்டு அங்கிட்டு இங்கிட்டு அடிச்சுக்கிட்டு தெரியல. ஒழுங்கா பாத்து கரெக்டா அடிக்கா. ஏண்டி ஒரு கம்பு இம்ம தடக்கூடாது? லவக்கட்டின்னு அடிச்சு போறமே. நல்லா தந்திருக்கல பத்தியா? விளக்கு மாத்த தூக்கணும்னே காத்துல பறந்துக்கிட்டு ஓடுது. யோசனை நல்லாவே யோசிக்கிறியா அதெல்லாம்?
ம் எக்கோ அதே கேமு. சும்மா ஈஸியாக இருந்தாலும் அதுக்கு பேர் கேமு கிடையாது. கஷ்டப்பட்டு விளையாண்டதே அதுக்கு பேர் கேமு. அடிக்க அடி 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 ஓடு அடி.
இவ கிழிச்ச என் வீட்டு வாசல கூட்டுறதுக்கு தாண்டி இவ லாயக்கு, மத்த ஒன்னத்துக்கு லாயக்கு இல்ல. அதையே தொப்பைய வச்சுட்டு குனிஞ்சு நிமிந்து ஒண்ணும் பண்ண முடியாது. இடுப்பு நொந்து போயிரும், மூச்சு முட்டி போயிரும். இவ இதுல எல்லாம் விளையாட்டு சேர்த்து போடுவாள. ஐயோ அம்மா, சரியா சொன்னம்மா, சரியா சொன்னேன். அவன் ஒன்னத்துக்கு லாயக்கத்தை விடாமா, அவனால ஒண்ணுமே முடியாதுமா.
இப்படி அசிங்கப்படுறிய குமாரு. எக்கோ பெருத்த அவமானம்க்கா. ஐயோ உன் மான மரியாதைலாம் சந்தி சிரிக்கல வைக்கிறாளுங்க உன் நாத்தனா உன் மாமியாக்கரையும் சேர்த்துக்கிட்டு. அக்கோ அக்கா நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன். நீ பலூன் அடிச்சு ஒன்றத்தையும் கிழிக்க போகிறதில்ல. அப்படியே திரும்பிக்கிட்டு ரெண்டு சாத்து சாத்து நாலு நாலு சாத்து ரெண்டு பேருக்கு வச்சேன்னு வை, எல்லாம் சரியா பெரும் கோ.
அடிச்சு உடச்சு ஒரே கிளியா கிழிச்சு போடுவாங்கல்ல. இங்கிட்டும் அங்கிட்டும் அவ ஸ்டைலுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. திரும்பிக்கிறாங்க. எங்க பாப்பா உன் திறமைய காமி முடி. நீ சரியான பொம்பளையா இருந்தா அடிச்சு போற பாத்து போடுவான். யாருனால உடைக்க முடியாது, யாருனால அடிக்க முடியாதுங்கிறிய. இப்ப போடுறேன் போடு பாருங்க.
முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
அடியே என்ன காரியம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன காரியம் பண்ற? தெருவுல வச்சாடி அடிக்கிற மாமியாவே, நீ வீட்டுக்கு வாடி, வீட்டுக்கு வாடி.
போடு போடு போடுக்கா. அப்படி போட்டால் தான் அவளுக்கு சரி வருவாளுக்கோ. ஆக்சுவலாக அவளுக்கு வாயில போடணுக்கா நாலு போடு. வாய் தாக்கா அவளுக்கு வினையே. என்ன ஒரு மா ஒரு மருமக விளையாடுறாலே நம்ம நாத்தனா விளையாடுது ஒரு என்கேஜ்மெண்ட் பூஸ்டர் கொடுப்போம். அப்படி இல்லாட்டி ஒரு கம்மன் வாயை பற்றிக்கு நிற்கிறது இல்லை. என்ன வாய் என்ன வாய் ஏக்க நல்லா போட்டு அனுப்ப முடியாதானே. நீ போட்டது சரிதான் கோ.
அப்புறம் என்ன பாத்துக்க, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். ஐயோ அடிச்சு விட்டனே, எதுவும் பிரச்சனை இருந்துச்சு உண்டு பண்ணிருங்களே. அவர்கிட்ட போய் சொல்லி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கோ. அதெல்லாம் கண்ணை கட்டியிருக்கா எப்படி அடிச்சதுல சேரும்? அதெல்லாம் அடிச்சதுலாம் ஒன்றும் சேராது. இங்கே பாருங்க, விளையாட்டுல யாரும் வினையா எடுத்துக்கப்படாது. வீட்டில் போய் சைவனம் வைக்கிறதோ அப்புறம் சோத்துத்துல அதை வைக்கிறேன் இதை வைக்கிறேன் எதையும் வைக்கிறதோ அப்படி எதுவும் இருக்கக்கூடாது. விளையாட்டு விளையாட்டோட முடிஞ்சு போயிடணும். வீட்டுக்கு போயிட்டு அவ மாமியா மருமக அப்படி இருந்துக்கிறணும். இங்கே வந்து எல்லாருமே காமனு ஒரு விளையாட்டுக்கு தான். வேணா இல்லை வேணா இல்லை வேணா இல்லை. அதை வந்து நம்ம டீம் கமிட்டி சார்பாக சொல்லிக்கிறோம்.
ஐயா அங்கிட்டு போங்கடி. கர்ம சண்டாளம்லாம் இது நம்மளுக்கு தேவையா? நம்மளுக்கு தேவையில்ல ஆத்தா. நாம தேவை வேடிக்கை பார்த்து ஓரமா நின்னுக்கிற முடியும். நீங்களே விளையாண்டுக்கிறீங்க. இருந்தாங்க உங்க துணி எப்படிங்க, உங்க விளக்கு மாத்தையும் பலூனை எப்படிங்கடி. நான் போறேன் ஓரமா.
ம் ஒன்றும் முடியல அக்கா, நம்ம செட்டெல்லாம் வேஸ்ட்டுக்கோ. சும்மா சொல்லிக்கிறதா பீத்துக்கும் பந்தாளுக்கும் நைன்டிஸ் கிட்ஸ் நைன்டிஸ் கிட்ஸ்னு. நம்மளாம் எங்கிட்டு பலூனை பார்த்து பார்த்து ஆத்தாடி உடஞ்சி போயிரும், பார்த்து பார்த்து பொத்தி பொத்தி வளர்த்து விட்ட உடையும் சொல்லி கொடுத்தா உடைக்க மனசு வருமா? இப்போ உள்ள குட்டிகிட்ட கொடு, டப்பு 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 டப்புன்னு வெடிச்சு தள்ளி போருங்க. போக்க முதல்ல ஓரமணி.
நெட்டு ம் எப்படி கிளவி கட்டி விட்டுருவோமா? ஆஹா.
வேல்டு ஃபேமஸ் வெள்ளத்தாயி தோரமட்டத்தோ எங்க இருந்தாலும் வட்டத்துக்குள்ள வந்து நிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறார் ஒரு மருமக.
எக்கோ எக்கா என்ன பண்ணிட்டு இருக்க? எக்கா எதுக்குக்கா எப்படி கிளவி கண்ணெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்க? அதுக்கு சும்மாவே கண்ணு தெரியாது, கண்ணாடியை மட்டும் கழட்டி விட்டா போதும். இங்க மட்டி தெருவுக்குள்ள வந்து அசிங்கப்படுத்தி விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நல்லா இருக்காது பாத்துக்க. உன் கதையெல்லாம் வீட்டோட வச்சுக்க. அதை நான் வந்த இடத்துலயும் போன இடத்துலயும் தெருவுலயே சும்மா இருந்துக்க சொல்லிவிட்டேன். பாரு என் வீட்டு கிழவிக்கு ரோசம்லாம் வருது. சரி அப்படி ரோசம் போடுற ஆளா இருந்தா ரோசம் போட்டு பலூனை உடைச்சுட்டு நல்லா சோறு திங்கிற தட்டோட வரணும் வீட்டுக்கு. பிரைஸ் வாங்கிக்கிட்டு அந்த தட்டுலயே உனக்கு சோறு போட்டு தருவேனா? வா உட உட உட. உடைக்கிற மட்டி உடைக்கிறேன். உன்னை நினைச்சுக்கிட்டு உன் எலும்ப உடைக்கிற மாதிரி உடைக்கிறனா இல்லையா மட்டும் பாரு.
ஸ்டாப் ஸ்டாப் வெள்ளத்தாயத்தா நில்லு. என்னது இது பித்தலாட்ட ஆட்டம்? அதெல்லாம் சேர்த்துக்கப்படாது. அதனை விளக்குமாறு நீ மட்டும் தனியாக கொண்டுட்டு வர. அதெல்லாம் இங்கே உள்ள விளக்குமாறு வச்சு தான் அடிக்கணும். என்ன ஆளு நீ? உன்னோட இதெல்லாம் எனக்கு தெரியும், கண்டுபிடிச்சு போடுவேன்.
அது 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 முடி அது எனக்கு பொது விளக்கு மாதிரிலாம் எனக்கு ராசி இல்ல முடி. அது உங்களுக்கு என்ன, எப்படியோ விளக்கு மாத்த கட்டையால அடிச்சா சரிதானே பலூனே. அதெல்லாம் நான் அடிச்சு போடுவேன், சும்மா இருங்க.
சரி ஏதோ பண்ணித்தொலை. எங்க உட பார்ப்போம். எங்க வாய்க்குள்ளேயே பேசுறீல, உடைக்கணும்ப்பா.
என்ன கிழவி சுத்தி சுத்தி சுத்திக்கிட்டே இருக்க, நல்லா சுத்துறியே ரவுண்ட் அடிச்சு. என்ன இந்த தடவை தடவுற? இது தெரிஞ்சிருந்தா வீட்டுல கோதுமை காய வச்சு அரைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கோதுமை கொண்டாந்து கொடுத்துருப்பனே. ஐயே மறந்து விட்டனே. நல்லா தடை தடவியே காய வச்சிருப்பியே. ம். என்ன கிழவி அடிக்காம பொசிஷன்லாம் விளக்கமாறு பொசிஷன்லாம் திருப்புது. வயிற்றையே குத்திக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிற போதோ.
வர்றே வா வர்றே வா கிளவி. அட சக்கனா பங்கார் குத்துன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி குத்தி தள்ளி புடிய கிளவி.
அதெல்லாம் செல்லாது செல்லாது செல்லாது. அதெல்லாம் பலூனை வந்து அடிச்சுதான் உடைக்கணும், குத்தில உடைக்கப்படாது. இந்த இருக்க மாட்டி அதெல்லாம் முடியாது முடியாது. என்ன ஆட்டம் ஆடுறீ, அலப்படி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கீல்ல, அதெல்லாம் சேர்த்துக்கப்படாதுன்னு சொல்லிவிட்டேன். நீங்க என்ன சொன்னீங்க? விளக்க மாத்தால பலூனை உடைக்கணும்னு சொன்னீங்க, அடிச்சு உடைக்கணும்னு சொன்னீங்களா? அடி அதான் அடிச்சு உடைப்பேன், குத்தி உடைப்பேன், குடஞ்சு உடைப்பேன். விட்டு பேசிக்கிட்டு இருந்தேன்னு வையே, விளக்க மாத்தையே உன் வாயில விட்டு குடஞ்சு விட்டு போடுவேன். பேசாம இருமுடி, நம்மளுக்கு தானே இப்படி பரிசு தட்டு தாம்பளம்லாம் தருவாங்க. காமனி இருமுடி, நீ ஏன் எனக்கு வினகாரியா இருந்தீங்கன்னா நான் என்னத்த சொல்றது? அதை சேர்த்துக்கப்படாது. நான் தான் வின்னு வின்னு வின்னு. என்னடி லா பாயிண்ட் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு கிழவி? அதெல்லாம் சேர்த்துக்கப்படாது. நேர்மை நியாயம் சொந்த பந்தம் எதுவுமே இருக்கக்கூடாது விளையாட்டுலாம். பொது விஷயத்துல கரெக்டா இருக்கணும். நடுவழி நீ விளக்கத்தை வாங்குடி.
ஆ ஆ குத்தி பிடிச்சிருக்கி. ஓ கிளவி குத்தி பிடிச்சிடி. என்ன விளக்க மாத்த வச்சு தொட்டா இப்படி குத்து குத்துது, சார்பா இருக்குது.
காமி கிழவி, காமி விளக்கு மாத்த. இங்க பாருடி, விளக்கு மாத்த எப்படி ஊசி ஊசியா எப்படி தீட்டி வச்சிருக்கு பாத்தியா? புடிடி புடிடி கிழவிய. அடியங்களா திட்டத்தை தீட்டுறதுக்கு முன்னாடி புத்திய தீட்டணும். புத்தி கெட்டவளுக்கு என்னத்தை தெரியும்? உன் மண்டையில வச்சு கொடுத்தா என்ன நீங்க விளையாட்டு வைக்கிறீங்கன்னு கேக்குறேன். அதுதான் ஏன் மட்டும் விளக்க மாறுது? விளக்க மாறு தானே சொன்னீங்க. ஏன் விளக்க மாறத வச்சு நொறுக்கிறேனா இல்லையா, அடிச்சனா இல்லையா? போங்க முடி. இங்க வரடி, நான் வின்னு வின்னுன்னு சொல்லிவிட்டேன். இன்னமே அதை மாத்தி பேசுனீங்கன்னா அப்படித்தான் சொல்லிவிட்டேன்.
ஓஹோ, உன் வீட்டு கிழவி சரியான ஆளா இருக்குடி. ஏய் மாரோசா, உன் வீட்டு கிழவி தான் திட்டம் போட்டுச்சா இல்லை நீ அதுக்கு உடந்தையா இங்கே நல்லா வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கியா? நீ உன் நம்ப முடியாதே. தட்டுக்கும் தாம்பாளத்துக்கும் குண்டானுக்கும் இதுக்கும் பிளான் மாமியா மருமகளும் போட்டாலும் போடுவியே. என்ன ஒரு நடிப்பு எம்மா! இதுக்கு தான் விளக்கமத்தை தனியாக தூக்கிட்டு வந்துச்சா?
என்ன கட்டு என்னையுமே நீ சந்தேகப்படுற? ஒரு விழா கமிட்டி செயலாளர் பொறுப்பாளர் பதவியெல்லாம் இருந்துகிட்டு அந்த மாதிரிலாம் நான் பண்ணுவேனா? அது கிழவிக்கு என்ன, கிழவி எதையாவது பண்ணி வச்சு உன் மேல சத்தியம், உன் மேல சத்தியமா நான் எதுவுமே பண்ணல, என்னை நம்பு. அப்ப என்ன படி நினைச்சி அந்த ஊரு கிழவி எல்லாம் இந்த சின்ன ஐட்டியே இந்த பாடுபடுத்தி விட்டுட்டு போச்சுன்னா அவங்கள அதோட கூட்டாளி எல்லாம் என்ன என்ன பாடுபடுத்த காத்துக்கிட்டு இருக்குதுன்னு தெரியலையே. அதானே
அதானே. மாமியார் வின்னா மருமகள் வின்னான்னு இதுல யாரு நம்ம ஊர்ல மாமியாரா மருமகளா? மாமியார் போகலாம் மருமகள் போகலான்னு இன்னும் செத்த நேரத்துல சிறிது நேரத்தில் தெரிந்துவிடும்.
இழுத்து பொருவால ஒரே இழுவையா காட்டுத்தனமால இழுப்பா இவ. இப்ப என்ன பண்றது? ம், எப்படியா இருந்தாலும் நம்ம தான் ஜெயிப்போம். இருந்தாலும் கிளவி ஒரு நேரம் வெறி கொண்டு வீரம் வந்தது மாதிரி இறங்கி போருமே. ஒவ்வொரு நேரம் சோப்பலாங்க மாதிரி எப்பேன்னு கிடக்கும். ஒரு நாலு பேர் இருந்தா உச்சா அப்புறம் உனக்கு சாமியாட்டம் ஆடின மாதிரி ஆரம்பிச்சு போருமே. பாப்போம்.
என்ன கயிறு தொங்கிருச்சு ரெண்டு பக்கமும். ஏய் என்ன ரெண்டு பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்கிய மாமியார் மருமகளா? இல்லைங்க கயிறு தொங்க விட்டுக்கிட்டு இருக்கிய.
ம், நம்ம இழுத்தோம்னா அவள் லவக்கட்டையும் இழுத்து போட்டு போருவா. இதை வேற மாதிரி தான் டீலு பண்ணணும்.
ஏன் வெள்ளத்தையத்தோ டோரமடாத்த ஏன் கீழே போட்டுற கயிறை? கீழே எல்லாம் போடக்கூடாது, அதை பிடிச்சி இழுக்கணும். இழு, உனக்கு தெரியாததா?
நான் இழுத்து பிடிச்ச என் மயனை வர வைக்கணும்னு அவசியம் எனக்கு எதுவும் இல்லை. அவளை வேணும்னா இழுத்துக்கிற சொல்றாந்தா சொல்லிக்க. என் பிள்ளை தானே போடு பொண்ணு என் பக்கம் வந்துருவேன். அப்ப என்ன சொல்ல வர கிழவி? இழுக்காமலே உன் மயனை வர வச்சிருப்பியா? அப்ப நான் மட்டும் என்ன சொம்பையா? அப்ப நானும் இழுக்க மாட்டேப்பா.
ம், இது என்னடா புது வம்பா இருக்குது. அப்ப ரெண்டு பேரும் ஒரு பேசி அடிச்சு ஒரு முடிவுக்கு வாங்க. அப்ப என்னதான் முடிவுக்கு வர போறிய?
பெத்து வளர்த்து ஆளாக்கி இந்த ஆத்தாதான் முக்கியம்னு இருந்தா என் பக்கம் வரட்டும். இல்ல பெத்து வளர்த்து ஆளாக்குறவ முக்கியம் இல்லைன்னு தூக்கி எறிஞ்சுக்கிட்டு போறதா இருந்தா என் மகன் அங்கிட்டு போட்டும், எனக்கு சந்தோஷம். விடுங்க.
ஆ ஐயோ சுருளி முகம் மாறுது பாவம். பெத்த தாய் படும்பாடு பிள்ளை தானறியாது, இது காக்கையின் கூடு இங்கே பூங்குயில் பேடு. சுருளி, இது மாமியாருக்கும் மருமகளுக்கும் வச்ச போட்டி மாதிரி இல்லையா? இது உனக்கு வச்ச போட்டி மாதிரி இல்லையா இருக்குது?
அம்மா பொண்டட்டி.
யோ சுருளி, பாவம் நீ. ஐயோ முகத்தை பார்த்தாவே பரிதாபமா பச்சை குழந்தை பால் குடிக்கிற மாதிரிலையா இருக்குது. அடியே நீ எங்கிட்டு போனாலும் இன்னைக்கு செத்தடியோ.
யாப்பு யோசிக்கிற யோசிக்கிற, பத்து மாசம் சுமந்து உடைய பெத்து அவளுக்கு கட்டி கொடுத்து இப்படி பெரிய ஆளாக்கி கட்டி கொடுத்தா யோசனையா இருக்கீங்களோ?
அத்தோ வெளுத்தையத்தா, கண்ணு கலங்காத, என் மனசெல்லாம் இறுகி ரத்தமா கண்ணீரா எனக்கு வழிய போகுது. ஆத்தி, ஒரு தாய் இந்த பாடு படணுமா? ஆ நம்பவும் முடியாது இந்த வெள்ளத்தாயத்தாவை. நெசத்துக்கு இது தானா ஒரிஜினல் தானா இல்லை நாடகம்?
சும்மா இரு மணி நேரம் கட்ட நேரத்துல அங்கிட்டு போடி வள்ளிக்குட்டி, அங்கிட்டு போடின்னு சொன்னேன்.
அம்மா அம்மா.
கிளவி அழுது அழுதே சாவிக்கும்பியா என் வீட்டு கிளவி? ஐயோ சொல்லு, என்ன கப்பல் அங்கிட்டு சாயுது? போயிருவீளோ போயிருவீளோன்னு கேட்டேன்.
வனரோசா, பூவை சூடி போட்டும் வைக்க மாமன் உண்டு மானே மானே.
ஆ அடி சக்க நானா?
வனரோசா.
முந்தானையில எப்படி முடிஞ்சு வச்சிருக்கா. இங்கிட்ட வருவேன் வரமாட்டேன். உனக்கு மூணு வயசா இருக்கும் போது முடியாம கிடந்தேன். ஆட்டோ பிடிச்ச உடனே தூக்கிட்டு போக நான் பட்ட வாடு இருக்கே. வாயடம் வயித்தடவும் வயித்தால போய் பீச்சுக்கிட்டே அடிக்க கையடம் காலோட போன அவனை தொடச்சு எடுத்து வாளாக்கி ஆச்சு வளர்த்தா. இப்ப அவ பின்னாடி போற என்னை நினைக்காம இந்த ஆத்தாவை நினைக்காம.
அடேங்கப்பா, ஆத்தோ சென்டிமெண்ட்ல போட்டு தாக்குதே.
அம்மா அம்மா அழுகாதம்மா, ஏம்மா அழுகிற?
ஆத்தோ வரமாட்டாத்தா, போற போக்க பார்த்தா நீ தான் வின்னரோ. ஓ மருமகர் ரன்னரு ரன்னர் கூட வரமாட்டார் போலயே. ம் பாதி பாதி சென்டிமெண்ட்ல இழுத்து புட்டியே. ம் யாத்தோ இழுத்து போடுவா இப்போ. அதுக்கப்புறம் வீட்டில் நாளைக்கு என்ன ஆகும்?
ஆமா, அத நான் யோசிக்கலையே. டேய் அடேய் சொல்லு, எங்கடா வர? என் பக்கம் எங்க வர? என் பக்கம் ஒரு அடி கால் எடுத்து வச்சேன்னா ஆப்பிடுத்தேன்னு சொல்லிவிட்டேன். பெத்த தாய் பாசம் இருக்க வேண்டியதுதே மனசோட. இருந்தாலும் குடும்பத்தை விட்டு பழகுன அக்கா தங்கையை விட்டு அப்பா அம்மாவை விட்டு ஒருத்தி வாராளே புருஷனை நம்பி. அப்ப அவ பக்கம் என்னைக்கு ஒரு புருஷங்கிறவன் இருக்கணும்டா. வீட்டுல அத்தனை பேரோட சாப்பாடு இல்ல, புருஷனோட சாப்பாடு இருந்தா ஓ பொஞ்சாதி என்ன வேணாலும் பொழைச்சு போடுவாடா. உன்னை நம்பி வந்தவளை விட்டுப்புட்டு என் பக்கத்து எதுக்குடா நீ வரணும்? அந்த பக்கம் என் மருமக பக்கம் போடா. என்னதான் ஒரு பொண்ணு வசதி வாய்ப்போட வளர்ந்திருந்தாலும் புருஷன் வீட்டுல வந்ததுக்கு அப்புறம் இருக்கிற நிலைமை தான் புரிஞ்சு நடந்துக்கிறாளே ஒரு பொம்பளை. அவதான்டா பொஞ்சாதி, அவதான் பொஞ்சாதி. உன் கஷ்டத்திலே நஷ்டத்திலே இன்னைக்கு கூட நிக்கிறவ அவ. ஆத்தா இருக்கிறேன். என்னத்தை இருந்தாலும் அவ சப்போர்ட் இல்லாம உன்னால இருக்க முடியுமா? உன் நெஞ்சிலையும் மனசுலையும் தோளிலையும் உன் பிள்ளைகளையும் உன்னை தூக்கி சுமக்கிறாளே உன் பொஞ்சாதி, அவ தானே எனக்கு உனக்கு முக்கியம். தாய்க்கு பின்ன தாரம்னு சொல்லுவாங்க. எனக்கு தாயும் தாரமும் ஒண்ணும் சொல்லிட்டு நீ நில்லுடா.
கல்லானாலும் கனவே புல்லானாலும் புருஷன்னு கட்டையில போற வரைக்கும் காலடியில கிடக்குறாளே உன் பொண்டாட்டி, அவதானே உனக்கு எல்லாம். என் பொண்டாட்டி தான் முக்கியம்னு சொல்லி நீ போனாதே நான் வளர்த்த வளர்ப்புக்கு ஒரு மரியாதை இருக்குது. இல்லாட்டி உன் வளர்த்த வளர்ப்பே சரியில்லைன்னு அர்த்தம்டா. போடா என் மருமக பக்கம் போடா, சந்தோஷமா சொல்றேன் நான் போ.
அம்மா என்னம்மா அப்படி?
அடே சுருளி, அட போடா போடா போய் தொலைடா. அவ காது இதுல எதுவும் விழுந்துற போகுது, போய் தொலைடா. ஏய் அங்க என்ன ஆக்களுக்கு மேங்க டிஸ்கஷன் நடக்குது, டிஸ்கஷன். அங்க என்ன குசு குசு, ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க. ம், வந்துட்டாமடி என் புள்ள வா புருஷன் வந்துட்டேன்டி வந்துட்டேன்டி. சுருளி இழுக்காமே வந்துட்டியா? என் செல்லா குட்டி சுருளி. உம்மா.
ம் தோரமடத்தோ, உன்னை பத்தி ஆளினால் எனக்கு எல்லாம் தெரியும், சொல்லட்டுமா?
அடி அடி வாய மூடுபடி. என்னத்த சொல்றாளான்னு சொல்லுன்னு எல்லாம் நம்ம மனசு அளவுலவே எல்லாம் விட்டு கொடுத்தி போ. பேசாம எதையாவது சொல்ல இல்லைறோம்னு எதையாவது மூட்டி கொடுத்தேன்னு வையி, பிச்சு போடுவேன் பிச்சு. அவள்கிட்ட இன்னைக்கு நான் ஜெயிச்சு போட்டு திட்டு திட்டு நெதான் திட்டு வாங்குறதுக்கு ஒரு நாள் நான் தோத்துட்டே போறேன். தோத்தாதே நாளைக்கு தா கறி கஞ்சியாவது கிடைக்கும். போக முடியும் என்கிட்ட, நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டு.
அடடடடடா, என்ன ஒரு விசனு விசனு. இன்னைக்கு பத்தி யோசிக்காம நாளைக்கு பத்தி யோசிக்கிறீல. You are great வெள்ளத்தையா தானி.
விட்டு கொடுக்கறவங்க கெட்டு போக மாட்டேன்னு சொல்லுவாங்க. சரிதானே இப்ப நான் சொல்றது? உங்க வெள்ளத்தாயாத்தா சொல்றது. ஆமா, இவள்கிட்ட யார் வம்ப தும்ப இழுத்துட்டு கிடக்க, நம்ம பேசாம இருப்போம்.